அதிமுகவோடு சேருவீர்களா? சேரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவோடு பிஜேபி இருப்பதனால் சேர முடியாது.
புகைச்சல் இல்லாமல் எப்படி இருக்கும்? மதிப்புக்குரிய நண்பர் அவர்கள் வந்து என்ன என்ன thirumavalavan சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? எங்களுக்கு கூட்டணியில சீட்டை பத்தி கவலை இல்லை, கூட்டணியில் தொடருவோம் அப்படின்னா அதுல ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இப்போ 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, அடுத்தல 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா? 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, 2 கூட்டணியில் தொடருவோம்னு சொல்லியிருக்காங்க, 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா? இந்த கேள்வியை நீங்க அவங்கள்ட்ட கேட்கணும். 2 சீட்டு வாங்கிட்டு தொடரணும். யாருமே இப்ப லைவ் ஓடிட்டு இருக்கு, யாருமே எங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்களே தவிர கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாத்துட்டையும்.
நான் எல்லாத்தையுமே அந்த கேள்வியை கேட்கறேன். உங்கள்ட்ட மட்டும் இல்லை சார்,
எல்லாத்தையும் கேட்கிறோம் சார்.
இப்ப இன்னைக்கு thirumavalavan கண்டிப்பா கேட்கணும்.
எல்லாத்தையுமே
நீங்க தான்
கேட்போம் சார். நீங்க வர சொல்லுங்க, கேட்கறோம். நாங்க போய் கேட்கறோம். அங்க டிவி கேட்போம் சார்.
இது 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 எப்படி இது இல்ல,
அங்க டிவி
நிச்சயமா கேட்போம், நிச்சயமா கேட்போம், நிச்சயமா கேட்போம்.
இது வந்து இது இல்ல, இது வந்து இங்க வர சொல்லணுமாண்ணா?
எங்க இருக்காரோ அங்க கேட்டுருவோம்.
இல்ல தம்பி இல்ல தம்பி சொன்னா இங்க வர சொல்லணும். அப்படி ஒரு தலைவர் எப்படி வர சொல்ல முடியும்?
அங்க இருக்கிறவங்கள எங்க இருக்கிறாரோ அங்க கேட்டுருவோம் பத்திரிகையாளர்கள்.
அங்க இருக்கிறவங்கள இன்னைக்கு உங்களுடைய டிவி வந்து அவங்கள்ட்ட போய் தயவு செய்து கேட்டுட்டு, சார் ரெண்டு சீட்டு கொடுத்து அங்க தொடருவோம்னு மட்டும் கேட்டு சொல்ல சொல்லுங்க, சரிங்களா? நான் தயவு செய்து அவங்களுக்கு வர சொல்ல முடியாது. நான் சொல்றதை நீங்க என்கிட்ட மாத்தி சொல்றீங்க. நான் இப்பதான் சொன்னேன். இல்ல, அதாவது என்னன்னா, ஒரு கட்சி கூட்டணி, அதாவது தமிழகத்துல தேர்தல் வரப்போகுது, அவங்க ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க மக்களுக்கு நான் 4 வருஷத்துல நான் இது பண்ணியிருக்கிறோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இவ்வளவு பணம் மத்திய அரசு தந்தது, மாநில அரசு இவ்வளவு போட்டு பண்ணியிருக்கிறோம், மக்கள் நல திட்டங்களை சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டால் அது நல்லது. எங்களுடைய கூட்டணி பத்தி பேசிட்டே இருக்கேன்னா இந்த புலி வருது புலி வருது எல்லாரும் ஏமால வந்து படுத்துடுங்கன்னு சொல்ற மாதிரி எல்லாம் இருக்குது. புகைச்சல் இல்லாம எப்படி இருக்கும்? மதிப்புக்குரிய நண்பர் அவர்கள் வந்து என்ன என்ன thirumavalavan சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? எங்களுக்கு கூட்டணியில சீட்டை பத்தி கவலை இல்லை, கூட்டணியில் தொடருவோம் அப்படின்னா அதுல ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இப்ப 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, அடுத்தல 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா? 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, 2 கூட்டணியில் தொடருவோம்னு சொல்லியிருக்காங்க, 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா? இந்த கேள்வியை நீங்க அவங்கள்ட்ட கேட்கணும். 2 சீட்டு வாங்கிட்டு தொடரணும். யாருமே இப்ப லைவ் ஓடிட்டு இருக்கு, யாருமே எங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்களே தவிர கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாத்துட்டையும்.
நான் எல்லாத்தையுமே அந்த கேள்வியை கேட்கறேன். உங்கள்ட்ட மட்டும் இல்லை சார்,
எல்லாத்தையும் கேட்கிறோம் சார்.
இப்ப இன்னைக்கு thirumavalavan கண்டிப்பா கேட்கணும்.
எல்லாத்தையுமே
நீங்க தான்
கேட்போம் சார். நீங்க வர சொல்லுங்க, கேட்கறோம். நாங்க போய் கேட்கறோம்.
இது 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 எப்படி இது இல்ல, இது வந்து இது இல்ல, இது வந்து இங்க வர சொல்லணுமாண்ணா?
நிச்சயமா கேட்போம், நிச்சயமா கேட்போம், நிச்சயமா கேட்போம். எங்க இருக்காரோ அங்க கேட்டுருவோம்.
இல்ல தம்பி இல்ல தம்பி சொன்னா இங்க வர சொல்லணும். அப்படி ஒரு தலைவர் எப்படி வர சொல்ல முடியும்?
அங்க இருக்கிறவங்கள எங்க இருக்கிறாரோ அங்க கேட்டுருவோம் பத்திரிகையாளர்கள்.
அங்க இருக்கிறவங்கள இன்னைக்கு உங்களுடைய டிவி வந்து அவங்கள்ட்ட போய் தயவு செய்து கேட்டுட்டு, சார் ரெண்டு சீட்டு கொடுத்து அங்க தொடருவோம்னு மட்டும் கேட்டு சொல்ல சொல்லுங்க, சரிங்களா? நான் தயவு செய்து அவங்களுக்கு வர சொல்ல முடியாது. நான் சொல்றதை நீங்க என்கிட்ட மாத்தி சொல்றீங்க. நான் இப்பதான் சொன்னேன். இல்ல, அதாவது என்னன்னா, ஒரு கட்சி கூட்டணி, அதாவது தமிழகத்துல தேர்தல் வரப்போகுது. அவங்க ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க மக்களுக்கு நான் 4 வருஷத்துல நான் இது பண்ணியிருக்கிறோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இவ்வளவு பணம் மத்திய அரசு தந்தது, மாநில அரசு இவ்வளவு போட்டு பண்ணியிருக்கிறோம், மக்கள் நல திட்டங்களை சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டால் அது நல்லது. எங்களுடைய கூட்டணி பத்தி பேசிட்டே இருக்கேன்னா இந்த புலி வருது புலி வருது எல்லாரும் ஏமால வந்து படுத்துடுங்கன்னு சொல்ற மாதிரிலாம் இருக்குது.